வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவுங்க அட்சய திருதியை தாங்க. பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அட்சய திதி வருதுங்க. இது எப்படின்னா சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை திதியை தாங்க அட்சய திருதியாக கொண்டாடுகிறோம். அட்சயம் என்றால் வந்து வளர்தல்னு அர்த்தங்க. திருதியை என்பது மூன்றாம் நாள். இன்று தொடங்கும் செயல்கள் எல்லாமே நமக்கு வந்து வெற்றி தாங்க பெறும். அதுபோல தாங்க வாங்கும் பொருட்கள் நமக்கு வந்து பெருகி கொண்டே இருக்குங்க. தர்மம் செய்தால் புண்ணியம் சேருங்க. அதாவது இந்த நாள் வந்து அரிய வாய்ப்பை வந்து நம்ம வந்து எப்போதும் பயன்படுத்தணுங்க. இந்த வருஷத்தில் ஒரு நாள் வரக்கூடிய அட்சய திதி இதுதாங்க. இந்த அட்சய திதி நாளில் நம்ம என்ன செய்யணும்னா, வழிபட வேண்டியது என்னென்னா, கலசம் வச்சு பூஜை செய்தால் ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. இதுக்கு வந்து பூஜை அறையில் வந்து அலங்கரித்த பலகை மீது ஒரு வாழை இலையை வச்சு அதில் பச்சரிசியை பரப்பி கலசம் வைக்கணுங்க. அதில் ஒரு பாத்திரத்தில் நெல்லை நிரப்புங்க. குபேரலட்சுமி படத்திற்கு முன்னால் குபேரலட்சுமி படத்தையும் அதில் வச்சு அதில் சந்தனம் குங்குமம் இட்டு மஞ்சள் பிள்ளையார் பிடிங்க. அரிசி உப்பு பருப்பு வை மறக்காமல் அதை வாங்கி வச்சுருங்க. அட்சய தேதின்றது பூக்களை வந்து வச்சு மகாலட்சுமியை வந்து மகாலட்சுமி வந்து நம்ம வரவேற்கணுங்க. இப்படி செய்யும்போது நம்ம வந்து அந்த அதன் பின் தம் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நம்ம வணங்கணுங்க. மகாலட்சுமியை வந்து நூற்றி எட்டு தடவை நம்ம போற்றணுங்க. பாட்டு லட்சுமி மகாலட்சுமி பாடலை வந்து பாடணும். அதுக்கப்புறம் வந்து பால் பாயாசம் இல்லைன்னா அவல் பாயாசம் இப்படி நம்ம எதையாவது வச்சு நம்ம வந்து சுவாமிக்கு வந்து நெய்வேத்தனம் பண்ணணுங்க. அப்புறம் நாலு பேருக்கு யாருக்காவது நம்மளால் முடிஞ்ச அளவு யாருக்காவது ஒரு நாலு பேருக்கு வந்து அன்னதானம் பண்ணுறது வந்து ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. இந்த நாள் வந்து ஃபஸ்ட்டு என்னென்னா, குழந்தைகளுக்கு முதன் முதலில் சோறு ஊற்றுவதற்கு இது ஏற்ற நாளாக பயன்படுதுங்க. அட்சய திதி வந்து இந்த நாளில் வந்து இசை, நடனம், பயில தொடங்கும் உபநயனம் உபநயனம் நடத்துவது சிறப்புங்க. தங்கம் வெள்ளி ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான உப்பு அரிசி பருப்பு வாங்குவது ரொம்ப விசேஷங்க. இப் அதே மாதிரி இந்த இது அது என்னது அறுவடை பண்ணுற செய்தல், தானியம் சேமித்தல், கால்நடைகள் இருக்குல்லங்க, கால்நடைகள் வாங்குதல் போன்ற பயணிகள் எல்லாமே இந்த நாளில் நம்ம செய்யலாங்க. இந்த அட்சய திதியை மறக்காமல் மறக்காமல் எல்லாரும் சுவாமியை வழிபடுங்க. உங்களால் ஒன்றும் பண்ண முடியலன்னா போய் கடையில் போய் கல்லுப்பு மஞ்சப்பொடி வாங்கி வச்சாலே போதுங்க. நமக்கு அதை விட வேறு செல்வம் எதுவுமே நிறைஞ்சது இல்லைங்க. எல்லாருக்கும் அட்சய திதி நல்வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.